கேப்டனின் 2ஆம் ஆண்டு குருபூஜை மிக விமர்சையாக ரொம்ப அற்புதமாக நடந்தது. பல பேர் வந்து கண்கலங்கியும் பல பேர் வந்து சந்தோஷத்திலும் இருந்தாங்க அப்படிங்கிறதான் உண்மை. என்ன, கேப்டன் வந்து மறைஞ்சிட்டாரேங்கிற வருத்தம் ஒரு புறம் இருந்தாலும், கேப்டன் இன்னைக்கு ஒரு சாமியாக இருந்து எல்லாருக்கும் அருள் புரிகிறாரேங்கிற ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருந்தது. அதே போல் பார்த்தீங்கன்னா பல பேர் மாலை இட்டு வந்திருந்தாங்க. நிறைய பேர் வந்து கை குழந்தையோட வந்து தூக்கிட்டு பேர் வைக்கிறதெல்லாம் வந்திருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சாமியை கிட்ட தான் போக முடியும் இல்லையா? உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக எல்லா மக்களும் வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கேப்டன் மேலே எவ்வளோ அன்பும் பக்தியும் வச்சுருக்கிறாங்கிறத ரொம்ப நிரூபித்தாங்க. அதுதான் ரொம்ப பெருமையாக இருந்தது. அதே போல் நம்ம அரசியல்வாதிகளும் பல பேர் வந்திருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மாலையிட்டு மரியாதை செலுத்தினாங்க. அதே போல் நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் வந்தாங்க, உதயநிதி அவர்கள் வந்தாங்க, பல பேர் அரசியல்வாதிகள் வந்தாங்க. அதே போல் நடிகர்களும் பல நடிகர்கள் வந்தாங்க. எங்கள் கேப்டனோட அருள் வாங்குறதுக்காக எல்லாரும் வந்து அதாவது நன்றி கடனுக்காகவும் சரி, ஏன்னா அவரால் பலன் பெற்றவர்கள் பல பேர் அவங்கெல்லாம் வந்து ஒரு அவங்ககிட்ட வந்து சன்னதியில் வந்து ஆசி பெற்று போனதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் நெகிழ்ச்சியாகவும் இருந்தது. அதெல்லாம் மறக்க முடியாது. அதே போல் பார்த்தீங்கன்னா சீமான் பேசுகிற போது தான் நிறைய விஷயங்கள் பேசினார். உண்மையிலேயே நல்ல ஒரு மத நல்லிணக்கத்தை பண்ணக்கூடிய ஒரு மனிதர். சகோதரத்துவம், சமத்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கேப்டன்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம், கற்றுக்கலாம். ஒரு ஈகை குணம்னா என்னங்கிறத நான் அவர்கிட்ட கற்றுக்க வேண்டிய விஷயம் அப்படிலாம் நிறைய விஷயங்கள் பேசினார். அதே போல் அவரால் பயன்பெற்றவர்கள் ஏராளமான பேர் அப்படின்னு அவரும் சொன்னார். ஐஏஎஸ், ஐபிஎஸ் எல்லாம் இன்றைக்கி பல பேர் அவரால் பயன்பெற்று இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொன்னார். அது எல்லாருக்கும் தெரியும். வந்து கடையேழு வள்ளல்களில் ஒருத்தர் வந்து நம்ம பேசுகிறோம், ஆனால் கடையேழு வள்ளல்கள் 8வது ஆளாக நம்ம கேப்டன் இருக்கிறாருங்கிறதான் நிதர்சன உண்மை. அது அந்த புகழ் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக பரவிக்கிட்டு இருக்கு. கேப்டனோட குரு பூஜை உலகம் ஃபுல்லாக இன்னைக்கு பரவி வந்து வெளிச்சத்தில் இருக்கு. கேப்டனோட புகழ் இன்னைக்கு இருக்குங்கிறது ஒருத்தன் செஞ்சா அது மறையாதுங்க. அவங்க மறையலாம், அது மறையாது அப்படிங்கிறத வந்து நிரூபிச்சுக்கிட்டு இருக்குது கேப்டனோட புகழ். நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு பக்தனா இதை வந்து நான் வெளிப்படுத்துறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். எங்க கேப்டனோட குரு பூஜை மிக விமர்சனம் நடந்தது. அண்ணியார் ரொம்ப நிகழ்ச்சியா அந்த சிலைகிட்ட போய் அவங்க ரொம்ப வருந்தினாங்க தெரியும். எனக்கு கூட உடனாக இருந்துட்டு அது மிஸ் ஆகுற போது அந்த அந்த வழி நம்மளுக்கு தெரிஞ்சது தான். ஆனாலும் கேப்டன் கூட தான் இருக்கிறாருன்னு எங்களுக்கு ஒருபோதும் வந்து துக்கம் இல்லைங்க. ஏன்னா எங்கள் கேப்டன் எங்கள் கூட இருக்கிறாருங்க மன திருப்தி எங்களுக்கு எப்பயுமே இருக்குது. அதனால எங்களுக்கு அந்த இழந்த போது எங்களுக்கு வலி பெரிய வலி, அதை மறக்க முடியாது. ஆனால் போக போக எங்கள் கேப்டன் எங்கள் கூட இருக்கிறாருங்கிற ஒரு மன நிறைவு எங்கள்கிட்ட இருந்துகிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் அதான் தெய்வம். அதுதான் நாங்கள் ஏன் நாங்கள் அவர் மேலே பற்று வச்சுக்கிட்டு இப்படி வந்து பக்தியோட கிடக்கிறோம் அப்படின்னா, எங்களெல்லாம் ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிட்டாருங்க அவர். என்ன ஒரு மனிதருங்க, அப்படிலாம் ஒருத்தர் வாழ முடியுமா? எப்படி அப்படிப்பட்ட மனிதர்? நிறைய விஷயங்களை சொல்ல வேண்டியதாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங்கள் சின்ன கேப்டன் இன்னைக்கு நடிச்சிட்டு இருக்காங்க, பெரிய கேப்டன் அரசியல் இருக்கிறாங்க. இந்த அவங்க ரெண்டு பேருமே இப்போ பெரிய அளவுக்கு வந்து ஜொலிக்கணும். எல்லா காலகட்டத்திலும் நாங்கள் கூட இருப்போம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நாங்கள் சொல்கிறோம். எங்கள் கேப்டன் எல்லாரையும் வாழ வைப்பார்.